அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5 அப்பங்கள் 2 மீன்கள் இவற்றை 5000க்கும் அதிகமானவர்களுக்கு பகிர்ந்தளித்த அற்புதத்தை நற்செய்தியில் படிச்சோம். ஆண்டவர்கிட்ட எப்பொழுதும் அற்புதம் உண்டு. அந்த அற்புதத்தின் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது அந்த அற்புதம் சுலபமாக நடந்து விடுகிறது. இல்லை அப்படின்னு சொன்னா அந்த அற்புதம் தாமதமாகிக் கொண்டே போய்கிட்டு இருக்கும். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் இன்னைக்கு நாம படிச்ச இந்த நற்செய்தி பாருங்க. இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அங்கிருந்த ஜனத்திரளை பார்த்துட்டு தன்னுடைய சீடர்களிடம் சொல்றாரு. என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, இவர்களுக்கு தேவையான உணவு அதை நீங்களே கொடுங்க அப்படின்னு சொன்னார். உடனே பிலிப்பினுடைய பதில பாருங்க. ஆண்டவரே, இவங்களுக்கு நாம 200 தெனாரியத்துக்கு சாப்பாடு வாங்கினா கூட பத்தாதே அப்படின்னு. பாருங்க, அவர் பணத்தின் மீது நம்பிக்கை வைத்தார், இயேசுவின் மீது அல்ல. அதனால் அந்த இடத்துல இயேசு எந்த அற்புதமும் செய்யல. அந்த அற்புதம் செய்யாத சூழ்நிலை எந்த அளவுக்கு நீடிச்சுது அப்படின்னு சொன்னா, அடுத்த கட்டமாக இன்னொருத்தர் வர்றாரு, இயேசுவின் சீடர் சீமோனினுடைய சகோதரன் அந்திரேயா. அவர் என்ன பண்ணாரு? இதோ ஆண்டவரே, இங்க ஒன்றும் இல்லைதான், ஆனாலும் இந்த சின்ன பையன் இடத்துல 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்குது அப்படின்னு கூட்டிக்கிட்டு வந்தார். உடனடியாக இயேசு ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவர் அந்த அந்திரேயாவினுடைய மனநிலையை பார்க்கிறார். ஏன்னா அந்திரேயாவினுடைய மனநிலை என்ன அப்படின்னு சொன்னா, சும்மா அவர் கூட்டிக்கிட்டு வரல. அவருக்கு தெரியும், இயேசுவால் இவற்றை வைத்துக் கொண்டு பெரிய அளவுல ஏதோ ஒண்ணு பண்ண முடியும். அதை அவர் நம்பினார். ஆகவே நாம வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை கண்டுகொள்ளணும் அப்படின்னு சொன்னா இயேசுவை நம்பிக்கணும். இயேசுவை நாம நம்பி அவருக்கிட்டே போய் நாம சரணாகதியாக விழுந்து கிடக்கணும். அந்திரேயா என்ன பண்ணாரு? தோ இந்த பையன்கிட்ட இருக்குது, அப்படி கொண்டு வர நேரத்துல அவருடைய மனநிலை இருந்தது பாருங்க. இதை கொண்டு வந்தா இவர்கள் அத்தனை பேருக்கு போதுமா இல்லையா அப்படின்லாம் அவருடைய கேள்வி கிடையாது. அவர் அந்த கேள்வியை அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட சொல்றார், ஆண்டவரே இவ்வளவு இருக்கு, ஆனா போதுமா இல்லைன்னு தெரியாது. இருந்தாலும் அவருடைய உள் மனதுக்குள்ள இருந்திருக்கக்கூடிய அந்த ஆதங்கம் என்ன தெரியுமா? இதை கூட வச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் அற்புதம் செய்ய முடியும் என்பதாகும். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் குறைவாக இருக்கலாம், நம்முடைய தேவை மலை போன்று இருக்கலாம்.
இந்த உடல் ஆரோக்கியத்தை பார்ப்போமே. உடம்புல இருக்கக்கூடிய வியாதி அது மலை போன்று இருக்கலாம். நாம எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் நமக்கு அந்த வியாதி குணமடையும் அப்படி என்கின்ற நிலை ஏதோ ஒரு சாதாரண அளவு, ஒரு பள்ளத்தாக்கு அல்லது ஒரு பெரிய மாபெரும் கிரௌடுக்கு இருக்கக்கூடிய ஒரு வெறும் 5 அப்பம் 2 மீன்கள் போன்ற நிலையாக கூட இருக்கலாம். ஆனா இந்த நிலையில நாம் அந்த மலை போன்று இருக்கக்கூடிய பெரும் திரளான மக்கள் போன்று இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியமற்ற நிலையை பார்த்து நாம மனசால் உடைஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர்கிட்ட இருக்கக்கூடிய வல்லமை அது புறப்பட்டு வருவதற்கு நாமே தடையாகி விடுவோம். ஆகவே நாம பண்ணிக்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, என்னுடைய வியாதி உச்சக்கட்டத்தை அடைஞ்சிட்டு தான், ஆனாலும் நம்பிக்கையில வர்றேன், உங்ககிட்ட நான் நம்பிக்கையில வர்றேன். ஏதோ என்கிட்ட இருக்கக்கூடியது இந்த மருந்து மாத்திரைகளா, இந்த போய் 2 மீனை போன்று என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கடைசி ஆயுதம் இதை உங்ககிட்ட கொடுக்குறேன். என்னுடைய மருந்து மாத்திரைகளை ஆசீர்வதிங்க, வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, மலை போன்று இருக்கக்கூடிய என்னுடைய பிரச்சனைகளை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்ற வேளையில மலை போன்று இருக்கக்கூடிய இந்த உடல் வியாதிகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று போகும். அது மாத்திரம் இல்லை, பண கஷ்டமாக இருக்கட்டும், பொருளாதார நெருக்கடியாக இருக்கட்டும், எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடாத நிலையாக இருக்கட்டும், இவையெல்லாம் உங்க வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் நீங்க நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே இவையெல்லாம் இப்படி இருந்தாலும் அந்திரேயாவை போன்று நான் வருகிறேன், இதோ என்கிட்ட இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு நீங்க தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாம போவோமாக இருந்தால், நீங்கள் வருவீர்களாக இருந்தால், ஆண்டவர் நிச்சயமாக அன்னைக்கு அற்புதம் செய்தவர் உங்களது வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய உங்களது வாழ்க்கை சிகரங்கள் உயரங்களாக பெற்றுக்கொள்ளும். ஆமென்.